ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சங்கீதம் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மனைவியை சடுதியாக இழந்த போது என்ன செய்வது என்று திகைத்து நின்றார் ஒரு கணவர். பிள்ளைகளின் பராமரிப்பு அவரை பயமுறுத்தியது. தனிமை அவரை கொன்று போட்டது. தன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று முடிவெடுத்தவர் கர்த்தர் பாதம் சரணடைந்தார். இதுவரையிலும் ஒரு குறைவும் இன்றி தன்னையும் தன் பிள்ளைகளையும் கர்த்தர் வழி நடத்துகிறார். அவருடைய வழிகள் ஆச்சரியமானவைகள் என்பது அந்த தகப்பனின் சாட்சி. நமது வாழ்வில் திடீர் மாற்றங்கள் உண்டாகும் போது நாம் செய்வதறியாது அங்கலாய்ப்பது உண்டு. ஆனால் மாற்றத்தை அனுமதித்தவர் மாற்று வழிகளில் நம்மை நடத்தாமல் விட்டுவிட மாட்டார். ஒரு வழி மூடினால் கர்த்தர் ஏழு வழிகளை திறந்து தருவார். இதுவே நம் கர்த்தரின் மேலான வழி. கர்த்தருடைய கட்டளைகளை மீறி கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகாலை பணிந்து கொண்ட ஆகாப் ராஜாவிடம் எலியா தீர்க்கதரிசி, இந்த வருஷங்களிலே பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பு நிற்கும் நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று வரப்போகும் பஞ்சத்தை குறித்து ராஜாவிடம் முன்னறிவித்தான். இந்த பஞ்சத்தில் தாக்கப்படுவது எலியாவும் சேர்ந்துதான். ஆனால் பஞ்சத்திலும் கர்த்தர் எலியாவை கேரீத் ஆற்றண்டையில் காகங்களை கொண்டு போஷித்தார். ஆறு வற்றிய போதும் ஒரு விதவையை கொண்டு எலியாவை போஷித்து நடத்தினார். கர்த்தரின் மேலான வழியோ வித்தியாசமானது, வியக்கத்தக்கது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகள் சடுதியாக மாறும் போதும் இக்கட்டான நிலைக்குள் தள்ளப்படும் போதும் நாம் நிலைகுலைந்து போகாமல் சகலத்தையும் ஆளுகை செய்கின்ற கர்த்தரின் கரத்தில் நம்மை ஒப்புக் கொடுப்போம். பஞ்சகாலத்தில் மாத்திரமல்ல, வாழ்வின் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கர்த்தரே நமக்கு பிரயோஜனமான வழிகளை போதித்து நடத்துவார். தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். நாம் தேவனுக்கு பயந்து அவரது சித்தப்படி நடப்போம். கர்த்தர் தமது வழிகளில் நாம் நடந்து முன்னேறி செல்லவும் நலமான வாழ்க்கையை வாழவும் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை விட்டு விலகாமலும் கைவிடாமலும் காக்கும் தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, உமது வழிகளை தெரிவித்து உமது பாதைகளை எங்களுக்கு போதித்து வழி நடத்துகிற உம்மையே நாங்கள் வாழ்நாளெல்லாம் சார்ந்து வாழ கிருபை புரிந்தருள வேண்டும் என்று மன்றாடுகிறோம். தேவரீர் எங்களுக்கு இதுவரை தந்த பாதுகாவலுக்கும் எங்கள் தேவைகளை சந்திக்கிறதற்காகவும் உமது சித்தப்படி எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இன்னும் எங்கள் நிறைவேறாத தேவைகளினால் இருக்கிற மனபாரங்களை மாற்றியருள வேண்டுகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொரு தேவைகளையும் சந்திக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். அப்பா, உங்க பாதுகாவல் எங்களை சூழ்ந்திருக்க விண்ணப்பம் பண்ணுகிறோம். அடைபட்ட கதவுகளை திறந்து தடைகளை உடைத்து எங்களை ஆசீர்வதித்தருள ஜெபிக்கிறோம். இன்றைக்கு ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் பிசாசின் கிரியைகளில் இருந்தும் தீமைகளிலிருந்து விடுவித்து பாதுகாத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிற ஒவ்வொரு மக்களின் போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதித்து சகல தீமைகளுக்கும் விபத்துக்களுக்கும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பலவித தோல்விகள் ஏமாற்றங்களோடு உள்ள ஒவ்வொருவரின் காயங்கள் ஆற்றப்படவும் தங்களுக்கு அருமையானவர்களை இழந்த குடும்பங்களின் ஆறுதலுக்காகவும் ஜெபிக்கிறோம். ஆறுதல் செய்கிற கர்த்தர் இரக்கம் செய்வீராக. குடும்பங்களில் தனிமையில் உள்ள முதியவர்கள் உரிய விதத்தில் அன்பு செலுத்தி பாதுகாக்கப்படவும், வியாதி படுக்கையில் நடக்க முடியாது உள்ள முதியவர்கள் ஏற்ற விதங்களில் அன்பு செலுத்தி பராமரிக்கப்படவும், நல்ல ஆரோக்கியமடைந்து எழுந்து நடமாடவும், பற்பல வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்கும் தேவரீர் தயவு செய்து தழும்புகளால் குணப்படுத்தவும், மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் ஆரோக்கியம் சுகபலத்தோடு இரக்கம் கருணையோடு செயல்படவும் ஜெபிக்கிறோம். படிப்பு நிமித்தமாய் வேலை நிமித்தமாய் குடும்பத்தை விட்டு வெளியூர்களில் தனியாக இருக்கும் பெண் பிள்ளைகள் தவறான நட்புகளில் சிக்கிவிடாதபடியும் பரிசுத்தமாய் பாதுகாப்பாய் வாழவும் தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன் என்ற வாக்கு ஒவ்வொரு தேசங்களுக்குள்ளும் நிறைவேறவும் இந்திய தேசத்தின் ஜனாதிபதி, பிரதமர், இராணுவ வீரர்கள், தளபதிகள், மத்திய மாநில அமைச்சர்கள், அனைத்து மாநில முதல்வர்கள், மாவட்ட ஆட்சியாளர்கள், அனைத்து துறையின் அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் அனைவரும் தங்கள் கடமைகளில் மன உளைச்சலின்றி நேர்மையாய் செயல்படவும், அனைவரும் ரட்சிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் சமாதான கர்த்தர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். வேலைக்காக முயற்சிக்கிறவர்களுக்கும் வேலை இழந்து தவிக்கிறவர்களுக்கும் அரசு தேர்வு எழுதி வேலைக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் ஏற்ற வேளையில் தேவ நன்மையை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் சிக்குண்டவர்களுக்கு கர்த்தர் உதவிக்கரம் நீட்டி கடனை திருப்பிச் செலுத்தும் வாசலை திறந்திடவும், பெற்றோர் பிள்ளைகளை கர்த்தருக்கு பிரியமான வழியில் போதித்து நடத்தவும், பாடங்களை கருத்தாய் படிக்க ஆண்டவர் தாமே நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியையும் கொடுத்து தேர்வுக்கு ஆயத்தப்படுத்தவும், அன்னாளை நினைத்தருளின தேவன் குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு இரங்கிட வேண்டும் எனவும், கர்ப்பவதிகளுக்கு ஆரோக்கியமான குழந்தை பேர் உண்டாகிடவும் கட்டளையிட ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், ஜெபத்திலுள்ள குறைகளையும் மன்னியும். நிறைவுகள் கர்த்தருக்கு மகிமை சேர்க்கட்டும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.